ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் எப்போவுமே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடையும் வாழணும்னு சொல்லிட்டு நானும் பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி டே எனக்கு 4 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜையோட இரண்டாம் நாள். நான் தூங்கி எழுந்து வந்ததும் நிலவாசலில் மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச போல் சின்னதாக கோலம் வந்து போட்டிருக்கேங்க. வியாழக்கிழமை தான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வியாழக்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை. செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி செஞ்சுருப்பேன். நான் கொஞ்சம் லேட்டாக பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் செஞ்சுருப்பேங்க. இது கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம பண்ணணும். ஒரு 4:40 4:05க்குள்ளே நான் வந்து பூஜையை முடிக்கணும் அப்படின்னு நினச்சதுனால நான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்காத கோலம் மட்டும் போட்டிருக்கேன். சைடில் எப்போவுமே மஞ்சள் குங்குமம் இருக்குங்க. விநாயகருக்கு நேராக அழகாக நான் வந்து தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். முழு முதற் தெய்வம் இல்லைங்களா? அங்கே வந்து செராமிக்கில் அகர்பத்தி வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுருப்பேன், தாமரை மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை வந்து நேற்று வெற்றிகரமாக நான் வந்து க்ளீன் பண்ணுறன்ற பேரில் உடச்சிட்டேங்க. நம்ம உடச்சா வந்து எதுவும் நம்ம கண்டுக்க மாட்டோம். இதே நம்ம வீட்டில் பசங்களோ இல்லை அவங்களோ ஏதாவது கை தவறி ஏதாவது ஒன்று பண்ணிட்டா கூட நம்ம எவ்வளோ கோவப்படுவோம் இல்லைங்களா? அதை தான் நான் நேற்று நினச்சேன். நான் உடைக்கவே சைலண்ட்டாக அதை எடுத்து கவரில் போட்டுட்டேன். இதே தம்பியோ அவங்களோ ஏதாவது பண்ணியிருந்தா கண்டிப்பாக நான் ரொம்ப டென்ஷன் ஆகிருப்பேங்க. அதை உடச்சி விட்டதுனால அங்கே அகர்பத்தி வைக்கிறதுக்கு இனிமேல் தான் வாங்கணும். சண்டே வந்து வெளியில் போகும்போது வாங்கிக்கலான்னு அவங்க சொன்னாங்க. எப்பவும் போல் நம்ம கஜலட்சுமி அம்மாவுடைய விளக்கு ஏற்றி வச்சுட்டு இங்கே மகாலட்சுமி தாயாருக்கு நேராக 2 தீபம் ஏற்றி வச்சுருக்கேங்க. குத்து விளக்கெல்லாம் தான் ஏற்றுவேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நமக்கு வந்து அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியாதனால இந்த மாதிரி குட்டி குட்டியாக வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். பிரபஞ்சத்துக்கும் 5 தீபம் வந்து ஏற்றி வச்சுருக்கேங்க. பிரம்ம முகூர்த்த தீபம்னாலே அதுதான் இல்லைங்களா? அதை வந்து ஏற்றி வச்சு அகர்பத்தியெல்லாம் காமிச்சு விட்டுருக்கேங்க. எப்போவுமே நான் தூங்கி எழுந்து எத்தனை மணிக்கு எழுந்தாலும் நம்ம வீட்டில் வந்து சாமி பாடல்கள் தாங்க ஓடும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காலையில் மட்டும்தான் போடுவேன். அப்படி இல்லைன்னா ஈவினிங்கில் வந்து ஒரு 4:30க்கு ஆரம்பித்தா அதோடு அவங்க வர வரைக்கும் சாமி பாடல் தான் நம்ம வீட்டில் ஓடிட்டுருக்கோம். ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. 24 ஹவர்ஸ் இந்த ஜோதி சேனல் வந்து சாமி பாடல் போடுறது எனக்காகவே போடுற மாதிரி இருக்கும். எப்போவுமே இது தாங்க நம்ம வீட்டில் ஓடிட்டுருக்கோம். இதை வந்து கொஞ்சம் சவுண்டு கம்மியாக வச்சு நான் பாட்டுக்கிட்டு என்னுடைய வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பேன். நிறைய முருகர் பாடல்கள், நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் சொல்லுவாங்க. நம்ம வந்து தெரியாத தெய்வங்கள் பற்றி கூட நிறைய விஷயங்கள் இதில் வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து பிரபஞ்சத்துக்கு தீபம் ஏற்றணும் இல்லைங்களா, பஞ்ச தீபம், அதை எடுத்து பிரம்ம முகூர்த்த தீபத்தை நான் அந்த பக்கம் ஜன்னல் வழியாக வந்து வெளியில் வந்து ஆகாயத்துக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய சாமிக்கெல்லாம் வந்து அதே தீபத்தில் ஆரத்தி காமிச்சு வச்சுட்டு நானுமே ஆரத்தி எடுத்துக்குவேங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து செய்வேன். பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து நான் ரொம்ப நாளாலாம் ஏற்றலை. இந்த மார்கழியில் ஒரு மாதம் தொடர்ந்து ஏற்றினேன். அதுக்கப்புறம் இப்போ தாங்க நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அவங்க கூட சொல்கிறாங்க, ரொம்ப டயர்டாக தெரிகிற, இந்த 2 நாள்லேயே கண்ணெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, இதெல்லாம் இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு செய்யணும்னு இல்லை, ஹெல்த்து தாம்மா முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க.
இருந்தாலும் நம்ம வந்து ஒரு விஷயம் நினச்சிட்டோம்னா சாமி விஷயம் கண்டிப்பாக நான் வந்து அதை செய்யணும்னு நினைப்பேங்க. இந்த பூஜையை முடிச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா டீ வந்து போடுறதுக்கு போயிருந்தேன். சாமிக்கு இன்றைக்கி நைவேத்தியம் பார்த்திங்கன்னா பால் மட்டும்தாங்க வச்சுருந்தேன். நான் சொன்ன மாதிரி தான் எப்போவுமே நான் வந்து பால், பழங்கள் எது இருக்கோ, எதுவுமே இல்லையா கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் வெல்லம் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டுருவேன். பூ இருந்தால் தான், மஞ்சள் குங்குமம் வச்சாதான், சுத்தமாக தொடச்சாதான், க்ளீன் பண்ணாதான்லாம் இல்லைங்க. எழுந்து வந்ததும் நான் வந்து முகம் கை கால் கழுவிட்டு கூட வந்து நான் வந்து தீபம் ஏற்றி வச்சுருவேன். அந்த தீபம் கொஞ்சமாக அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அவங்க வந்து வர வரைக்கும். நைட்டு அவங்க வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அதை விளக்க வந்து மலை ஏற்றுவேன் எப்போவுமே. அதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி தயிர் சாதமும் வெண்டைக்காய் பொரியலுக்கு தாங்க வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நைட்டு நம்ம கழுவி வைக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்து அங்கங்கே செட்டில் பண்ணணும் இல்லைங்களா? பாத்திரம் கழுவுறதே நமக்கு ஒரு பெரிய டாஸ்க்குன்னா அதை எடுத்து வைக்கிறது பெரிய பெரிய டாஸ்க்காக இருக்கும். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்கும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். காலையில் எழுந்துக்கிறதுனால நமக்கு வேலைகளும் சீக்கிரமாகவே முடியுங்க. எப்போவுமே நான் வந்து இயர்லியாக எழுந்துக்கும் போது என்னுடைய வேலைகளுமே எனக்கு வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். கொஞ்ச நேரம் வந்து நல்லாவே நான் தூங்கிடுவேங்க. ஒரு 10 11 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் போயிட்டு தூங்கிடுவேன். அது வந்து அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால அவங்க தூங்கலை, கண்ணெல்லாம் டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து ஒரு 10 மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன். ஒரு வேளை நான் வேலையே முடிக்கலைன்னாலும் நல்லா தூங்கி எழுந்து வந்து தான் வந்து நான் வந்து வேலையெல்லாம் செய்வேங்க. மிஷினில் வந்து நான் குளிக்கும் பொழுதே துணியெல்லாம் போட்டு விட்டுட்டேங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் கிட்ட போயிருந்தேன். அடுப்பில் ஏதாவது 1 2 அப்படி வச்சுட்டு வந்து ஏதாவது வேக வைக்கிறது, அந்த மாதிரி சாப்பாடு, காய்ங்க, கீரை ஏதாவது வேக வைக்கணும்னா வச்சுட்டு வந்து தான் பாத்திரம் அடுக்கிறது, துணி காயறது, இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தேன். கத்திரிக்காய் தாங்க நான் வந்து வேக வச்சுருந்தேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு வந்து கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், புளி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு கடைஞ்சிங்கன்னா சூப்பராக கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிடும். இது கூட கொஞ்சமாக பருப்பு போட்டிங்கன்னா சாப்பாடோடு வந்து நீங்கள் சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் வந்து எல்லாமே பாயில் பண்ணி நம்ம கடைஞ்சி தாளிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தான் நான் வந்து வேக வச்சது. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா சிம்பிளாக தயிர் சாதமும் வெண்டைக்காய் பொரியல் தாங்க நான் வந்து பண்ணியிருந்தேன். தம்பி வந்து ரொம்ப காரமாலாம் வேணான்னு சொல்கிறான். அதனால் சரி நேற்றே குழந்த வந்து கிரேவியெல்லாம் அது சாரி குழம்பு வந்து ஊற்றிக்கவே இல்லை நேற்று. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி கஞ்சி தான் குடித்தான் நேற்று தண்ணி ஊற்றி. அதனால் இன்றைக்கி தயிர் சாதம் பண்ணிவிட்டு வெண்டைக்காய் தான் காரம் இல்லாமல் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி என்ன சொல்லுவான்னு தெரியல, தூங்குறான் தம்பி. தோசையும் இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி தாங்க பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட என்னுடைய வேலைகள் எல்லாமே ஒரு அளவுக்கு இன்றைக்கி அவங்க கிளம்புறதுக்குள்ளவே முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வேலை தான், அதாவது பாத்திரம் வந்து கழுவுறது அந்த மாதிரி தான் இருக்கும், கிச்சன் க்ளீன் பண்ணுறது தாங்க. இவ்வளோ தாங்க இன்றைக்கி காலையில் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நான் செஞ்ச வேலைகள் எல்லாமே உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இனிமேல் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.